அப்புறம் என்ன பண்றான்? நபிகள் நாயகத்தை அல்லாஹ் எதுக்கு அனுப்புனான்? எதுக்கு அனுப்புனா? அவங்கள வணங்குறதுக்கு அனுப்புனானா? எல்லாரும் நபிகள் நாயகத்துக்கு வணங்குங்க என்று சொல்வதற்கு தான் நபிகள் நாயகத்தை அனுப்புனானா? இல்ல. நபிமார்களே, பெரியார்களே, மகான்களை வணங்கி கொண்டிருந்த மக்களை அங்கிருந்து திருப்பி அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நபிகள் நாயகத்தை அல்லாஹ் அனுப்புனான். நபிமார்களை வணங்கிய யகூதிகளை எதிர்த்து நின்றார்கள். நபிமார்களை வணங்கிய முஷ்ரிக்கீன்களை எதிர்த்து நின்றார்கள். அல்லாஹ் மட்டும் வணங்கல் என்றார்கள். சமாதியை கட்டாதே என்றார்கள். சமாதியை கும்பிடாதே என்றார்கள். இருக்கிற சமாதியை இடித்து தள்ளு என்று சொன்னார்கள். கல்ல வணங்காதே என்றார்கள். மண்ணை வணங்காதே என்றார்கள். செத்தவனை வணங்காதே என்றார்கள். உயிரோடு உள்ளவனை வணங்காதே என்றார்கள். மகானை வணங்காதே என்றார்கள். என்னை கூட வணங்காதே என்றார்கள். அனைபுதுல்லாஹ், அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு யாரையும் எதையும் இணையாக்கி விடாது. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவங்க வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கொண்டீர்களேயானால் அல்லாஹ்வுடைய இடத்துல தன்னைய வச்சு ஒரு நாளாவது சொல்லியிருக்கிறாங்களா? யாராவது சொன்னதை கேட்டுட்டு அதை அங்கீகரிச்சு இருக்கிறாங்களா? அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சா கோபம் கொப்பளிக்கும். அடப்பாவிகளா, எப்படி இப்படி சொல்லுகிறீர்கள்? எந்த அளவுக்குன்னா சஹாபாக்கள், ஆரம்ப கால சஹாபாக்கள் விளங்காம என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, மாஷா அல்லாஹ் வசித்த, ஒரு காரியம் நடந்துருச்சுன்னு வைங்களேன், நபிகள் நாயகம் ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, அதன்படி நடந்துருச்சு. நடந்தவன என்ன செய்வாங்க சஹாபாக்கள் வந்து, மாஷா அல்லாஹ் வசித்த, அல்லாஹ் நினைச்சபடியும் நீங்க நினைச்சபடியும் நடந்து விட்டதும்பாங்க. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லுவாங்க, அல்லாஹ் நினைச்சபடியும் நடந்து விட்டது, நீங்க நினைச்சபடியும் நடந்து விட்டது. இது ஒரு சின்ன மேட்டரா உங்களுக்கு தெரியலாம், நபிகள் நாயகத்துக்கு பெரிய மேட்டரா தெரியுது. என்னப்பா இது, அல்லாஹ் நினைச்சபடி நான் நினைச்சபடியுமா? இனிமே அப்படி சொல்லாதீங்க, இந்த வார்த்தை இனிமே யூஸ் பண்ணாதீங்க. அல்லாஹ் நினைச்சபடிதான் நடந்தது, பிறகுதான் நாமெல்லாம் நினைக்கிறோம். இப்படித்தான் நீங்கள் சொல்ல வேண்டுமே தவிர நீங்களும் அல்லாஹ்வும் நினைத்தபடி நடந்தது சொல்லாதீங்க. இதை கண்டித்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனை பேர் பெரிய பெரிய பாவங்கள் செய்துவிட்டு வருவார்கள், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்க சொன்னார்களே தவிர நீ என்ன பாவம் வேண்டாலும் செஞ்சுக்க நான் மன்னிச்சிடறேன்னு சொன்னாங்களா? வறுமையா இருந்தா என்கிட்ட வா ரிசுக்கு தரேன்னு சொன்னாங்களா? குழந்தை இல்லாட்டி நம்மள்ட்ட வந்து கேளுன்னு சொன்னாங்களா? அம்புட்டையும் கேட்கறான் மௌலுதுல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் தன் வாழ்நாளில் தடுத்தார்களோ அவ்வளவு காரியங்களையும் மௌலுதுல கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறான்?
வமரீலன் அன்த ஆயுதுஹு கத் அதாஹுல்லாஹு பில் ஃபரஜி. எந்த நோயாளியை நீங்கள் பார்த்தாலும் அந்த நோயாளி உடனே குணமாகி விடுவார். நீங்க அப்படிப்பட்ட மந்திர சக்தி பெற்றவர். மௌலுதுல சொல்றான், மௌலுதுல சொல்றான், நபிகள் நாயகத்தை கூப்பிட்டு இன்ன பைத்தன் வருமா ஒரு பாட்டு, அந்த பாட்டுல சொல்றான். என்ன சொல்றான்? நீங்கள் ஒரு நோயாளி போய் பார்த்தா போது, பார்த்தாலே குணமாயிரும். அப்ப ரசூலுல்லாஹ் வந்து யாரையாவது பார்த்தாங்கன்னா குணமாயிருமா? அப்படி அல்லாஹ் படைச்சு இருந்தானா? பெத்த புள்ள குணமாவலையே, அதுக்கு என்ன சொல்றீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம்னு ஒரு ஆம்பளை பிள்ளை எல்லாம் கொடுத்தான். பால் குடிக்கிற பருவத்திலே அந்த குழந்தை இறந்து விடுகிறது. அப்ப ரசூல் இறக்குறதுக்கு முன்னாடி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது. வீட்டுல கூப்பிட விடுறாங்க. அந்த குழந்தை மூச்சு வாங்குறத பாக்குறாங்க, மடியில தூக்கி வச்சுக்கிறாங்க. கண்ணுல இருந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது கண்ணீர்லாம் துடிச்சு அவங்க மடியிலேயே உயிர் அடங்குது. ம் ஒரு மனுஷன் ஆம்பளை பிள்ளைக்கு ஆசைப்படுவான்ல, நமக்கெல்லாம் எவ்வளவு ஆசையா இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இருந்தா இந்த பிற்காலத்துல உள்ள எவ்வளவு குழப்பங்கள்லாம் கூட இல்லாம போயிருக்கும், எவ்வளவு ஆசை இருந்திருக்கு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை அல்லாஹ் கொடுக்குறான். மடியில போட்டுக்கிட்டு துடிக்க துடிக்க கதற கதற உயிர் போகுது. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்கள் அழுவுறீங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல் ஐன ததுமவு, கண்கள் இரத்த கண்ணீரை வடிக்கின்றன. ஒல் கல்பு யஹ்சுனு, உள்ளம் வேதனையால் விம்முகிறது. ஒ இன்னாலி ஃபிராக்கிக யா இப்ராஹீம் லமஹ்சூனூன், இப்ராஹீமே உன் பிரிவுக்கு நம்ம ரொம்ப கவலைப்படுறோம், தாங்க முடியல என்னால. அப்ப என்ன விளங்குது? போய் பார்த்தா குணமாயிருமா? அவன் முடிவு செய்கிறான், யாருக்கு எப்ப குணமாகணும்னு முடிவு செய்வான், அது நடக்கும். குணமாகாதுன்னு முடிவு செய்தால் அது நடக்காது. நபிகள் நாயகமே போய் விரும்பினாலும் நடக்காது. அதிகாரம் பூரா அவனுக்கு உள்ளது. எல்லா ஆட்சி அதிகாரம் அவன் கையில இருக்கிறது. யாருக்கும் பிரிச்சு கொடுக்கல அவன். விலங்கலை இதுல இருந்து பெத்த பிள்ளைக்கு செய்ய முடியலையே, அவ்வளவு வேண்டாம். அவங்களுடைய மகள், மூத்த மகள் ஜைனப், ஜைனபுக்கு ஒரு புள்ள. அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா கடைசி கட்டம். மகள் கூப்பிட விடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே நீங்க வரணும், என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, உடனே வரணும். ரசூலுல்லாஹ் வந்து மனசு கேட்காதுங்கிறதுனால எனக்கு நான் வரல, நீ நீ பாத்துக்க சொல்லி அனுப்புறாங்க. திரும்ப மகள் ஆள் அனுப்புறாங்க, நீங்க வந்துதான் தீரணும்.
உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோட அங்க போறாங்க. போனா இதே மாதிரி இதே மாதிரி துடிக்குது, இதே மாதிரி மூச்சு அடங்குது, இதே மாதிரி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது அந்த குழந்தைக்கு. ஒண்ணும் செய்ய முடியல. பார்த்தோன்னு குணமாயிட்டா ஆயிருக்க வேண்டியான. என்ன பண்ணாங்க? இன்னலில்லாஹி மா அகத, எடுத்துக்கொண்டதும் அவனுக்கு உரியது, வலஹு மா ஆத்தா, கொடுத்து வைத்திருப்பதும் அவனுக்கு உரியது. ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? எடுத்ததும் அவனுக்கு உரியது, தந்ததும் அவனுக்கு உரியது. நம்ம என்ன பண்ண முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு பிறகு நீடூழி வாழ வேண்டும், நம்ம முன்னாடி போயிடலாம், நம்ம பிள்ளைங்க ரொம்ப நாளைக்கு இருக்குன்னு ஆசைப்படுவோம். அப்படித்தானே எல்லாரும் விரும்புவோம். ரசூலுல்லாஹ்க்கு என்ன நடந்துச்சு? மூத்த மக ஜைனபு எப்ப மௌத்தா போறாங்க? ரசூலுல்லாஹ் உயிரோட வச்சுக்கிட்டு அவங்க மௌத்தா போயிடுறாங்க. ரெண்டாவது மகள் ருக்கையா எப்ப மௌத்தா போறாங்க? ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போதே ருக்கையா மௌத்தா போயிடுறாங்க. மூணாவது மகள் உம்மு குல்சூம் ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது அவங்களும் மௌத்தா போயிடுறாங்க. ஆம்பளை பிள்ளைகளும் மௌத்தா போயிடுது. ஒன்னே ஒண்ணு மிஞ்சுது, பாத்திமா. அவங்க கூட எவ்வளவு நாள் இருந்தாங்க? ரசூலுல்லாஹ் மௌத்தா போய் ஆறு மாசம். அற்பத்தில் அற்ப வயசு, இருபதுக்கு உள்ளதான் இருக்கும். அப்ப அற்பத்திலும் அற்பமான சின்ன வயசுலயே அந்த நாலு பிள்ளைகளையும் பறி கொடுக்குறாங்களே. உசுரோடு இருக்கும்போது மூணு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பிள்ளை, என்ன விளங்குது? எந்த அதிகாரத்தையும் அவன் பங்கு வச்சு கொடுக்க மாட்டான். அவன் நினைச்சு நடத்திக்கிட்டே போயிட்டு இருப்பான். நம்ம எல்லாம் அடிமை கேட்டுட்டு இருக்க வேண்டியதுதான். இதுதான் Islam. இதை சொல்வதற்கு தான் ரசூலுல்லாஹ் வந்தார்கள். இவன் என்னடான்னு கேட்டா ரசூலுல்லாஹ் நபியை கூப்பிட்டு பிள்ளைய கேட்கிறேங்கிறான், செல்வத்தை கேட்கிறேங்கிறான். யா முஸ்தபா யா முர்த்தலான்னு ஒரு பாட்டு, முஸ்தபான்னு கூப்பிடுறான் ரசூலுல்லாவை. கேட்டு என்ன செய்யறான்? இந்த மாதிரி கையை ஏந்தி கேட்கிறான். பசத்து கப்ப பாக்கத்தி உன் நதமி அர்ஜு ஜசீல ஃபضலிக்கும் வல் கரமிங்கிறான். என்னுடைய வறுமை கையை ஏந்தி விட்டேன், நீங்க தான் எனக்கு செல்வத்தை தரணும். எங்க கேட்கிறான்? ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்கறாங்க. என்ன கேட்கிறான்? ரசூலுல்லாஹ் என்ன செல்வத்தை பெற்றிருந்தாங்க? ரசூலுல்லாஹ்ட்ட போய் செல்வத்தை கேட்கிறிய, அவங்களுக்கு அஞ்சுக்கு அஞ்சு குடிசைதான், படுத்துக்கிறலாம். ஒரு ஆளு ஒரு ஆள் படுக்கும் போது ஒரு ஆள் தொழுவ முடியாது. அதான் வீடு. என்ன ஆடை வச்சிருந்தாங்க? ஒரு துண்டு, மேல ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு. நல்ல நாள் பெரிய நாளைக்கு அணிவதற்கு ஒரு சட்டை. வேற என்ன ஆடை உங்கள்ட்ட இருந்துச்சு? மூத்தா போகும்போது கோதுமைக்காக வேண்டி அடமானம் வாங்கி தன்னுடைய கவசாடையை கொடுத்து கோதுமையை கடன் வாங்கி இருந்தாங்க. மீட்காமலே மூத்தா போனாங்க. இதான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. வீட்டுல விளக்கு இருந்துச்சா? கைத்து கட்டில் தான். அப்ப அந்த மாதிரி வறுமைனா அது அப்படி வறுமை, எந்த அளவுக்கு வறுமை? ஒரு கட்டத்துல மனைவிமார்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. நீங்க கொடுக்கறது பத்தல, வாழ்க்கை நடத்த முடியலையே. உண்மையில் அதை கொண்டு வாழ்க்கை நடத்த இயலாது. ரசூலுல்லாஹ் கொடுத்ததை கொண்டு வாழ்க்கை நடத்த இயலாது. ஏன்? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒரு மாதம் ஒரு பிறையை பார்ப்போம், இன்னொரு பிறையையும் பார்ப்போம், இன்னொரு பிறையையும் பார்ப்போம். மூணு மாசத்துக்கு வர்றாங்க. ஒரு தலைப்பிறையை பார்ப்போம், ஒரு மாசம் ஓடி போயிரும், இன்னொரு மாசமும் ஓடும், இன்னொரு மாசமும் ஓடும், மூணு மாசம் ஆயிருக்கு. வீட்டுல அடுப்பே மூட்டி இருக்க மாட்டோம். யார் சொல்றா? ஆயிஷா நாய் சொல்றாங்க, அட ஒரு நாளைக்கு அடுப்பு மூட்டாம இருக்கலாம், தொண்ணூறு நாளைக்கு அடுப்பு மூட்டலங்க. வருமானா எப்படி வருமே? ஒரு மாசம் போவோம், இன்னொரு மாசம் போவோம், இன்னொரு மாசம் போவோம். எங்கள் வீடுகளில் அடுப்பு மூட்ட மாட்டோம். அப்ப அந்த கேட்கிறார் பின்னாடி அந்த அந்த செய்தி ஆயிஷா நாயகி அடுத்த தலைமுறைக்கு சொல்றாங்க. அந்த அடுத்த தலைமுறையில் உள்ள கேட்கிறாரு, அப்ப என்னத்தை தான் திண்டீங்க, அடுப்பு மூட்டல எப்படி வாழ்ந்தீங்க? இன்னமா ஹுமல் அஸ்வதான். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, தண்ணியும் பேரிச்சம்பழமும் தான், வேற என்ன? மூணு மாசமுமே சாப்பாடு என்ன? ரெண்டு பேரிச்சம்பழம் கொஞ்சம் தண்ணி, ரெண்டு பேரிச்சம்பழம் தண்ணி, இதுதான் சாப்பாடு. ஒரு நாளைக்கு இல்ல, மூணு மாசத்துக்கு. என்ன வழங்குது? அவன் தான் ராசிக்குன்னு வழங்குது. ரிசுக்கு அவன் கையில வழங்குது. அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். நாடியவர்களுக்கு ரிசுக்கை தாராளமாக தருவான், நாடியவர்களுக்கு அளவோடு தருவான். நம்ம டிபார்ட்மெண்ட்ங்கிறான் அல்லாஹ். இவன் மௌலுதுல சொல்றான் ரசூலுல்லாஹ் டிபார்ட்மெண்ட்ங்கிறான். இல்ல, நபியை நீங்க தான் ரிசுக்கு தருவீங்க. இது எப்படி ஓதுவீங்க? Quran ஐ மறுக்கிறது இபாதத்தா? Quran உக்கு எதிரான கருத்து வந்து வணக்கமா? அதை உட்கார்ந்துட்டு பள்ளிவாசல் ஓதுவீங்களா? இதான் மேட்ரு.